வெற்றிலை ரொம்ப முக்கியமானது உடம்புக்கு.
வெற்றிலை எப்படி எடுத்துக்கணும் நார்மலாக?
நார்மலாக நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம் வெத்தலையை. வெறும் வெத்தலையாக சாப்பிட்லாம், ஜூஸில் சாப்பிட்லாம், வெத்தலை ஜூஸில் சாப்பிட்லாம். ஆ வெறுமனே வெத்தலை எடுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் வெறுமனே வெத்தலை எடுத்து நல்லதுன்னா, நம்ம உமிழ்நீர் இப்படி சுரக்குது இல்லை, அது கூடயே அதோட எந்த கலப்படமும் இல்லாமல் அதோட சாறு சேரும்போது நல்ல மருத்துவ குணத்தை அது வந்து வெளிப்படுத்துது. அதனால அதை வெற்றிலையை வெற்றிலையில் வந்து எந்த ஒரு நச்சுத்தன்மையும் இல்லை. நச்சுத்தன்மை சில கீரைகளில் இருக்கிறதுனால தான் அதை நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். சரிங்களா? சமைக்காமல் சாப்பிடக்கூடியதெல்லாம் வே நச்சுத்தன்மை இல்லாதது. அதனால தான் இந்த கீரையை இப்படி சமைக்கணும், அது கூட மிளகு போடணும், சீரகம் போடணும், மிள பூண்டு போடணும் இப்படின்னு நம்ம கீரைகளை சமைச்சு சாப்பிட்றதுக்கு காரணம் அதில் இருக்கிற விஷத்தன்மையை குறைக்கிறதுக்கு தான். எல்லா செடியிலும் விஷத்தன்மை இருக்கும். சரிங்களா? அளவுகள் மாறும், தன்மைகள் மாறும். சரிங்களா?